அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனுடைய கடவுளின் நாக்கு அப்படிங்கிற ஒரு கட்டுரை தொகுப்பில் கண்களுடைய முக்கியத்துவம் பற்றின ஒரு கட்டுரை இருந்தது. அதில் ஒரு கதை வந்து சின்னதான ஒரு கதையை சொல்லியிருந்தார். இந்தோனேஷியன் மக்களால் சொல்லப்பட்ட ஒரு கதையை வந்து பகிர்ந்திருப்பார். ரொம்ப சின்ன கதை. அதை ஏன் டெவலப் பண்ணக்கூடாது, அதை இன்னும் ஏன் கொஞ்சம் இமேஜினேஷனாக இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஏன் கொஞ்சம் பெருசாக வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு நான் கொஞ்சம் யோசித்து என்னுடைய மாணவர்கள்ட்ட சொன்னேன். அது பசங்க வந்து ரொம்ப ரசித்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு. ஏன்னா அந்த கதையினுடைய முடிவு வந்து ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லானது, சிங்க் ஆகும். ஸோ அதனால் அதை நான் இங்கே உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அந்த கதையை. ஸோ நீங்களும் இந்த கதையை கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன் கண்கள் இல்லாமல் படைக்கப்படுறான். அப்போது கண்களே இல்லாமல் மனிதர்கள் ஒன்றா வாழ்கிறாங்க. இப்போ கண்கள் இல்லாதனால மனிதன் அங்கங்கே தடுக்கி விழுறது, பள்ளத்தில் விழுறது, நிறைய விபத்துகள் ஏற்பட்டு அவன் இறந்து போகிறதுனால கடவுளுக்கு ஒரு நாள் யோசனை வருது. என்னென்னா, இந்த மனிதனுக்கு கண்களை நாம் பொருத்தலாம் அப்படின்னு ஒரு யோசனை வருது. அதனால் கடவுள் காட்டுக்கு போகிறாரு. ஸோ இது வரைக்கும் வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிற இடம். இப்போ இரண்டு விலங்குகள்கிட்ட மட்டும் அவர் வந்து கண்களை கேட்டிருப்பார். ஸோ இதுக்கப்புறம் நாம் இதில் இமேஜினேட்டிவாக நிறைய சேர்க்கலாம். முதல்ல வந்து அந்த இடத்துல கடவுள் போகிறாரு. போயிட்டு நான் இது போல் மனிதனுக்கு வந்து கண் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், உன்னுடைய கண்களை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆந்தை, என்னுடைய உடலிலேயே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த கண்கள், அதையே கேட்டிங்கன்னா எப்படி நான் கொடுக்க முடியும்? மேலும் இந்த கண்களால் பகல் நேரங்களில் சூரிய வெளிச்சத்தை அவ்வளோவா பார்க்க முடியாது. அப்போது அதனால் இந்த கண்ணை நீங்கள் வந்து மனிதனுக்கு பொறுத்துனீங்கன்னா அது சரியான முறையில் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் கடவுள் அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்து ஒரு பாம்பு போகுது. அந்த பாம்பு இடத்துல போயிட்டு கேட்குறாரு, உன்னுடைய கண்களை கொடுக்க முடியுமா அப்படின்னா, நானே முன்னாடியே ரொம்ப பயந்த ஒரு நிலையில் இருக்கிறேன், கண்களை வைத்து தான் நானே என்னுடைய பிழைப்பை நடத்துக்கிறேன், கண்களும் இல்லைன்னா என்ன பண்ணுறது, கூடவே என்னுடைய கண்களால் எல்லாமே ஒரு நெகட்டிவ் மாதிரி தான் பார்க்க முடியுது, அதை போய் மனிதர்களுக்கு நீங்கள் வைத்தீங்கன்னா எப்படி ஆகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து ஒரு யானை இடத்துல போகிறார். யானை இடத்துல போயிட்டு இந்த காட்டினுடைய உண்மையான அரசனாக இருக்கக்கூடிய யானை அவர்களே, உங்களுடைய கண்ணை வந்து கொடுக்க முடியுமா, நான் மனிதனுக்கு வைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த யானை வந்து, எனக்கு கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு வந்து கண் பார்வை ரொம்ப தூரம் கிடையாது, ரொம்ப ஏன்னா கிட்ட பார்வை தான் எனக்கு இருக்குது, வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு தெரியாது, அதனால் இதை நீங்கள் மனிதர்களுக்கு வைத்தீங்கன்னா எந்த பயனுமே இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே இதுவுமே ஒரு வேலிடான ரீசனாக இருக்கேன்னு சொல்லி கடந்துறாரு. அடுத்து ஒரு சிங்கத்தின் இடத்துல போகிறாரு. சிங்கத்தின் இடத்துல போயிட்டு, உன்னையும் காட்டினுடைய ராஜாவாக சொல்கிறாங்க, நீ வந்து உன்னுடைய கண்ணை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டவுடனே, நான் வந்து இந்த காட்டுக்கே ஒரு அரசனை போல் வாழ்ந்துட்டுருக்கேன், என்கிட்ட வந்து நீ கண்ணு கேட்குறிய, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு அந்த சிங்கம் கடவுளை மிரட்டுது. சரி, சிங்கம் சொல்கிறதும் நியாயம் இருக்குது, அது என்ன பண்ணும், எப்படி வேட்டையாடும், தனக்கான உணவை எப்படி தேடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கேருந்து இறங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் ஓரமாக கொஞ்சம் அப்படி நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கடல் ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது கடலுக்கு உள்ளே இருந்து ஒரு அழுகிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு ஒன்றும் புரியல. உடனடியாக கடவுள் என்ன பண்ணுறாருன்னா கடலுக்கு உள்ளே குதித்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு உள்ளே போகிறார். அந்த குரல் வரக்கூடிய இடத்த நோக்கி போகிறார். உள்ளே போனால் ஒரு முத்து வந்து அழுதுகிட்டு இருக்கு. எதுக்கு நீ அழுகுற, ஏன், என்ன விஷயம் உனக்கு, எதுக்கு இவ்வளோ நீ தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை வெளியில் வந்து மேலே வந்து ஏதோ பெரிய ஒரு லைட் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது, ஒளியாக இருக்குது, எந்த ஒளியுமே உள்ளே தண்ணிக்குள்ளே வரமாட்டிருக்கு, ரொம்ப குறைவான ஒளி தான் வருது, வெளியில் ஏதோ ஏதோ விலங்குலாம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, இந்த திமிங்கலம்லாம் வந்து பார்த்துருக்குதான், வெளியில் வந்து ஒரு கருப்பாக ஒரு உருவம், ஏதோ ஒரு பெரிய உருவம், தும்பிக்கையோடு இருக்கிற உருவம் பார்த்துருக்கான், நிறைய வகை வகையாக இருக்கான், பச்சை பச்சேல்னு இருக்குதான், இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு எதுவுமே இல்லை, பார்க்க முடியல இங்கே உள்ளே இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அழுதான். இப்போ சரி விடு, அதில் போய் என்ன இருக்குது, நான் உனக்கு வெளி உலகத்தை காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த கடவுள் வந்து கேட்குறாரு. நீ எப்படி காட்டுவ அப்படின்னோடனே, இல்லை என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது, அது உனக்கு ஒத்துக்கிட்டா நான் வந்து உனக்கு இந்த வெளி உலகத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, என்ன யோசனை அப்படின்னா, நான் மனிதனுக்கு வந்து கண்கள் இல்லாமல் படைச்சிட்டேன், இப்போ உனக்கு கண் வேணும்னு நான் வந்து தேடுறேன், விலங்குகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டேன், அவங்க எல்லாருமே ஒரு வேலிடான ரீசன் சொன்னாங்க, அதனால் நான் விட்டுட்டேன். சரி, நீ அழுதுகிட்டு இருக்கேன்னு உள்ளே வரும்பொழுது நீ உலகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியே, அதனால் உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, எல்லாத்தையுமே பார்க்க முடியுமா, எல்லா நிறங்களும் தெரியுமான்னா எல்லாமே பார்க்க முடியும், நீ மனிதனுடைய உடல்லையே ரொம்ப முக்கியமான ஒரு பாகமாக நீ இருப்ப, உன்னை வந்து ரொம்ப வந்து அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இதை கேட்ட அந்த முத்து என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு சம்மதம் தான், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் நான் வைக்கிறேன், அதையும் நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ன உடனே என்ன அப்படின்ன உடனே, நான் இந்த முத்துவாக இருக்கக்கூடிய நான் சிப்பியோடு தான் எப்போவுமே உள்ளே இருக்கிறேன், அப்போது இந்த சிப்பியும் எனக்கு சேர்த்து வச்சுருங்க, வச்சிட்டிங்கன்னா நான் எப்போவுமே ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்போம் நாங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சிட்ட உடனே சரி, இந்த முத்துக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதி தேவைப்படுது, அதனால் இந்த சிப்பியும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து 2 முத்துக்களை எடுத்து கடவுள் மனிதனுக்கு கண்களாக வைக்கிறார். அந்த முத்துக்கள் தான் கண்களும், அந்த சிப்பி எப்படி மூடி திறக்குதோ அதே போல் அந்த கண்களை பாதுகாக்கக்கூடிய இமைகளைப் போல சிப்பிகளை எடுத்து வைக்கிறாரு. இப்படித்தான் மனிதனுக்கு கடவுள் கண்களை கொடுத்தார் அப்படின்னு இந்த கதையை வந்து நாம் முடிக்கலாம். மனிதனுக்கு கண் வந்து கடலிருந்து தான் வந்தது அப்படிங்கிற அந்த விஷயத்தை போலவே மனிதனுடைய அந்த கண்ணீரும் உப்பு கரிக்குது. ஆக இந்த சிப்பி, முத்து, இந்த கண்ணீர் உப்பு கரிக்கிறது, இது எல்லாமே அப்படி மேட்ச் ஆகிறது பசங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு விஷயமா, ஏ ஆமாம் கரெக்டாக அதுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிற ஒரு துணி வந்து அது உருவாகும். ஒரிஜினல் கதை இது இல்லை. இதில் நிறைய வந்து ஒரு 20% தான் ஒரிஜினல், ஒரு 80% வந்து இமேஜினேட்டிவாக வந்து சொல்லியிருக்கிறது. ஸோ இதை போல் நீங்களும் வந்து ஒரு இமேஜினேட்டிவாக வந்து மாணவர்களுக்கோ குழந்தைகளுக்கோ நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.